திரு சுப்பிரமணி, 10 வருஷமா ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாம katchatheevu உள்ளிட்ட தமிழர்களுடைய இந்த விஷயங்களை எல்லாம் பேசுவது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில நம்பிக்கை பெற்று தரும்னு கேட்கிறாங்க. அதுதான் கள நிலவரமா?
இல்ல, ஒரு 10 வருஷமா நம்ம பக்கத்துல இருக்கிற அண்டை மாநிலத்துல இருக்கிற கர்நாடகால தண்ணி வாங்க முடியல நம்மளால. அப்படின்னா ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் பிரச்சனைகள் இருக்கும்போது சென்சிட்டிவான இஷ்யூ. அதாவது கச்சத்தீவை வந்து 1974ல கொடுத்தது மீட்டெடுக்கிறதுக்கு வந்து அனைத்து அரசாங்கங்களும், மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் பாடுபட வேண்டும்.
ம்
ஆனா அதுல என்ன பாத்தீங்கன்னா, நம்ம மாநில அரசாங்கங்களே ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ இருக்கும்போது அதுல ஒரு பைலேட்ரல் டிசிஷன் நம்மளால கொண்டு வர முடியல, உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமா கொண்டு வர முடியல. அப்படின்னு இருக்கும்போது ஒரு பன்னாட்டு ஒரு பிரச்சனையாக இது இருக்கிறது.
ம் ம்
2009 வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அங்க வந்து இலங்கையில வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதுக்கப்புறமா அந்த போர்லாம் முடிவுக்கு வந்தது.
ம்
சரி, அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா இந்த மோடி தலைமையிலான அரசு இன்டர்நேஷனல் லெவலில் நீங்க வந்து ஒரு கான்பிடன்ஸை கெயின் பண்ணும். சரி, இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இன்டர்நேஷனல் கோர்ட்ல போயிட்டு ஒரு சூ பண்ணாதான் இதற்குண்டான தீர்வு கிடைக்கும்.
ம் ம் ம்
ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் நம்ம அரசாங்கம், அப்ப இருந்த அரசாங்கமும் ஸ்ரீலங்கால உள்ள அரசாங்கமும் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டாச்சு.
ம்
அதுதான் வந்து இன்னைக்கு தேதியில வந்து சட்டப்பூர்வமான அறிக்கை.
ம்
அதை நீங்க டிஸ்பியூட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மூன்றாம் தர ஒரு இண்டிபெண்டா இருக்கிற அத்தாரிட்டிட்ட போயிட்டு தான் நம்ம டிஸ்பியூட் பண்ண முடியும்.
ம்
அப்படி இருக்கும்போது இன்டர்நேஷனல் லா ஆஃப் கோர்ட்ல போகும். அங்க போகும்போது உங்களுக்கு சாதகமாக பேசுவதற்கு, உங்களோட டிஃபென்ஸை வந்து ஆதரிப்பதற்கு பன்னாட்டு நாடுகளோட உங்களுக்கு இது சப்போர்ட் தேவை.
ம்
அதுதான் வந்து இந்த G20 மூலமாக அனைத்து நாடுகளோட ஒரு ஒத்துழைப்பை வந்து அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
ம்
இதற்கு அப்புறம் தான் இதற்கான சுமூகமான தீர்வை வந்து கொண்டு அங்க போக முடியும்.
ஓகே.
எடுத்தா உடனே வந்து நான் katchatheevu நான் கொடுத்த தப்பு திருப்பி கொடுன்னா கொடுத்துட மாட்டாங்க யாருமே.
ம் ம்
சைனா கதையை கேளுங்க சார், சைனா கதையை கேளுங்க சார். அருணாச்சல் பிரதேஷ்குள்ள பூந்திருக்கு.
சைனா கதை வர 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 ஆபீஸ் நீங்க சொன்னீங்க சைனா கதைக்கு வந்து
இன்னைக்கு கதையை பேச சொல்லுங்க.
சரி, ஓகே.
ஜெய்சங்கர் வந்து எதுவுமே பேட்டி கொடுக்கலன்னாரு. அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது தம்பி தமிழரசன், இப்ப நீங்க ஒரு கார் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காரோட ஆர்சி புக்கை வாங்கிட்டு நான் வந்து என் பேரை எழுதிட்டேன், தமிழரசன் அழிச்சிட்டு என் பேரை எழுதிட்டேன்னா அந்த கார் எனக்கு ஆயிடுமுங்களா?
ம் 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 ம்
அதே மாதிரிதான் சைனா பண்ணிருக்கிறது. மேப்ல வந்து அவங்க பேரை எழுதியிருக்காங்க, சைனா எழுதியிருக்காங்க.
ஆர்சி புக் திருடினதுக்கு கேஸ் போட்டீங்களா?
ஆ, ரைட் ரைட்.
ஆர்சி புக்
இருங்க இருங்க இருங்க
சரி, இரு இரு இரு, அவர் முடிச்சிட்டார், அவர் முடிச்சிட்டார், அவர்
திருடிட்டு போறதுக்கு கேஸ் போடணும்ல தம்பி தமிழரசன்.
இருங்க இருங்க ஆபீஸ், நான் முடிச்சிடுறேன்.
முடிச்சிட்டார். ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க பேசும்போது நான் குறுக்கிடுறேன். சோ அருணாச்சல பிரதேசத்துல அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த படைகளை வந்து தோற்கடிப்பதற்கான நடவடிக்கைகள் இருக்கு.
ஆ ம் ம்
யாரும் எழுதி கொடுத்துடல, இது வந்து அதிகாரப்பூர்வமாக எழுதி கொடுக்கப்பட்ட டாக்குமெண்ட் மூலமாக நம்மளோட உரிமைகள் தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றன.
இல்ல, இது இப்ப மட்டும் நடந்தா பரவாயில்லையே, இப்ப ஒரு தடவை காரை மாத்தி எழுதிக்கிட்டா பரவாயில்ல, தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்கும்போது தானே அது ஒரு சிக்கல்.
அதை வந்து மீண்டும்
அருணாச்சல பிரதேசம் குறித்து சொன்னீங்க, அதுல ஒரு முறை மட்டும் இல்ல 3 முறை அப்படிங்கிற தகவல்களையும் சொல்றாங்க. 2017 அருணாச்சல பிரதேசத்துல 6 இடங்களோட பெயரை மாத்தி இருக்கிறாங்க. 2021 15 இடங்களோட பெயரை மாற்றி அதிகாரப்பூர்வ சீன அரசிதழில் வெளியிட்டிருக்கிறாங்க. 2023 11 இடங்களுக்கான பெயரை மாத்தி இருக்கிறாங்க. நேற்றைக்கு 30 இடங்களோட பெயர்களையும் மாற்றி இருக்கிறாங்க. இப்படி 4 முறை ஒரு பெரிய ஒரு நிகழ்வா இது அப்பப்ப நடந்துகிட்டே இருக்கு. இதற்கென்ன எதிர்வினை வரும் அப்படின்னு கேட்கிறாங்கல்ல, அதுக்கு உங்க பதில்?
இல்ல சரி, அதான் அது ஜெய்சங்கர் ஐயா வந்து இன்னைக்கு அதுக்கு பிரஸ் மீட்டை கூப்பிட்டுட்டாரு அவரு. அதாவது அவர்கள் வந்து அவங்களோட டாக்குமெண்ட்ஸ்ல வரைபடத்துல அவங்க பேரை போடுறதுனாலயே நம்மளோட உரிமைகள் பறிபோகவில்லை. அவர்கள் வந்து அத்துமீறி உள்ள வராங்க, அதை நாங்க ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்மளோட பவுண்டரி வந்து அவங்களுக்கு தாரை வார்க்கப்படவில்லைன்னு அழகா சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கச்சத்தீவு மீட்டிங் முடிச்சுட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கிறாரு அவர். சரி, கச்சத்தீவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுதான். அதாவது 2016 தேர்தல் அறிக்கையிலும் திமுக சொல்லியிருக்கிறாங்க, 2019 திமுக அறிக்கை தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க, 2021 சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கடந்த ஒரு 10 வருடங்களாக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப நீட்டை வந்து நாங்க விலக்கி விடுவோம், ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டுருவோம்னு சொன்னீங்களா, அதற்கு வந்து நடவடிக்கைகள் எடுத்தீங்க இல்லையா? அந்த மாதிரி கச்சத்தீவுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க? அதாவது
இவங்க எப்படி எடுக்க முடியல, எனக்கு புரியல திரு சுப்பிரமணி. லாஜிக்கா கேக்குறேன், ஒரு மாநில கட்சி எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? நீங்கள் ஆதரிக்கக்கூடிய, இருங்க நான் வரேன், நீங்க ஆதரிக்கக்கூடிய கையில முற்று முதலான அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய மோடி இல்ல நடவடிக்கை எடுக்க முடியும்?
அதாவது சட்டம் பாஸ் பண்ண, அதாவது அகில indian அளவுல பாராளுமன்றத்துல சட்டத்தை நீட்டுக்கான சட்டத்தை ஏற்றிவிட்டு அந்த சட்டம் வந்து நாங்க கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி உறுதியா சொல்ல முடியுன்ற பட்சத்துல ஏன் இதற்காக ஒரு பிரஷர் கொடுக்க முடியலை? ஒரு இங்க தீர்மானம் ஒண்ணு போடுவோம், அங்க வந்து பாராளுமன்றத்தை எடுத்துட்டு போவோம், இல்ல பிரசிடென்ட் திரௌபதி முர்முட்ட பேசுவோம், அங்க தர்ணா பண்ணுவோம், அந்த மாதிரி ஏன் பண்ண முடியல இவங்களால? ஏன்னா இவர்களுக்கு உறுத்துகிறது. ஏன்னா வந்து டாக்குமெண்ட் சைன் பண்ணும் போது இவங்க வந்து இம்ப்ளைடா வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து இருந்திருக்கிறாங்க. அதனால இவர்களுடைய தவறுகள் வெளியில வந்துருமோ, இது வந்து ஒரு அரசியல்ல வந்து இந்த கரெக்டா தேர்தலில் வந்துட்டு இப்போ. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மாநில உரிமைகளை விட்டு கொடுக்கிற கட்சியாக தான் காங்கிரஸும் திமுகவும் இருந்திருக்கிறது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு எதிர்வினையாக போகும் இது. ஏன்னா நீங்க மாநில உரிமைகளை வந்து நீங்க வந்து காக்குறேன் காக்குறேன்னு சொல்லிட்டு ஆபீஸ் கூட சொன்னாரு, 29 பைசா மினிஸ்டர் அப்படின்னு சொன்னாரு அவரு. அந்த 29 பைசா டாக்குமெண்ட் கொஞ்சம் தான் காமிக்கிறீங்களா? அந்த 29 காசு என்பது அதாவது ஒரு பகிர்வு, வரி பகிர்வு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து யூனியன் கஸ்டம்ஸும் இல்ல, எக்ஸைஸ் டியூட்டியும் கிடையாது அதுல. அதை தவிர இருக்கிற வரிகள் வந்து 29 காசு கொடுத்துருக்காங்க, ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஆனா அதுல பீகாருக்கு 7 பைசா 7 ரூபாய் போயிருக்குது. அதாவது நம்ம ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுட்டு 29 பைசா, அதாவது மத்தியில போற வரிகள் எல்லாமே மாநிலத்துக்கு வந்து 29 காசு தான் வருதுன்னு சொன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? உங்க சிஏஜி அறிக்கையில தான் சொல்றாங்க, கடந்த 10 வருடங்களாக 3 மடங்கு வரி பகிர்வும் மானியங்களும் உயர்ந்திருக்கிறதுன்றாங்க. அதை எடுத்து பேச மாட்டேங்கிறோம். அந்த 29 காசு பாத்துருக்கீங்களா ஆபீஸ் நீங்க டாக்குமெண்ட்டை?
சரி, அவர் பதில் சொல்லட்டும். ஓகே, நன்றி.
நிறைய பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம் டாக்குமெண்ட்.
எனக்கு காமிங்க சார், நான் பார்க்கல, அதனால கேக்குறேன்.
நீங்க நான் காட்டுறேன், நிறைய வாட்டி காட்டிக்கிட்டே இருக்கோம். நீங்க பார்க்க கூடாதுன்னு கண்ணை மூடிட்டு இருந்தா எதுவும் பண்ண முடியாது.
நான் இப்ப பாக்குறேன் சார், காமிங்க சார்.
காட்டுறேன் சார், நீங்க காட்டுங்க. அதுக்கு மேல அதிகமா கொடுத்துருக்கீங்க, நீங்க காட்டுங்க. நான் ஹிந்து 4 ஆர்டிகிள் ஹிந்துல நான் காட்டுறேன்.
6,23,000 கோடி வந்து இங்க இருந்து போயிருக்குது, 6,96,000 கோடி ரூபாய் அங்கிருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் மேடமே வந்து ட்வீட் பண்ணிருக்காங்க சார் அபிஷியலா.
ஏங்க, அவங்க 29 பைசான்னு சொன்னா நீங்க ஆதாரம் கேக்குறீங்க. 6,96,000 கோடியே நிர்மலா சீதாராமன் ட்வீட் பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு ஆதாரம் வேணும்ல.
அதான் இருக்குங்களே, அவங்களோட அபிஷியல் ஹேண்டில்ல ட்வீட் பண்ணிருக்காங்க.
ஏங்க, அவங்க அபிஷியல் ஹேண்டில்ல ட்வீட் பண்ணா அது எப்படி எடுத்துக்க முடியும்? உதயநிதி கூட தான் மினிஸ்டர், அவர் அபிஷியல் ஹேண்டில்ல சொல்றாரு, பிரச்சாரத்துல சொல்றாரு. அப்ப அதை மட்டும் நம்ப மாட்டீங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் 29 காசு சொன்னது நம்புறேன்.
கொடுக்குறேன்.
ரைட்.
ஆனா இது என்ன
இல்ல
ஆ
சொல்றேன்னா, அது வந்து ஒரு பகுதியை மட்டும் சொல்றீங்கன்னு சொல்றேன்.
ஐயா, ஒரே நிமிஷம், நான் இதை பத்தி பேசி ஆகணும்.
சரி, அவர் ஆதாரம்
29 காசு என்பது
போன வாரமே ஒரு பொய் சொல்லிட்டு
கொடுக்குறேங்கிறாரு.
வெறும் union customs and excise duty தவிர மத்தெல்லாம் வந்த வரிகள் சொல்றாங்க.
நான்
ரைட்.
அந்த யூனியன் கஸ்டம்ஸும் எக்ஸைஸ் டியூட்டி மூலமாக
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஓகே ஓகே.
வந்த வரிகள் எவ்வளவுன்னு சொல்லல. திமுக தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா 1 கோடி மக்களை, தமிழக மக்களை இருந்து வறுமை கோட்டிலிருந்து மீட்டெடுப்போம் அப்படின்னாங்க.
ம்
ஓகே, எப்போ 2021 தேர்தல் அறிக்கையில.
ம்
ஆனா இப்போ போன ஆண்டு நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதுல வந்து தமிழகத்துல இருக்கிற வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க வந்து 2.2% மட்டும்தான்.
ம் ம்
அதாவது கிட்டத்தட்ட 16 லட்சம் மக்கள் மட்டும்தான் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்காங்கன்றாங்க.
ம்
ஸோ 84 லட்சம் மக்களை வந்து இவங்க வந்து வறுமை கோட்டில மேல எடுத்துட்டாங்களா?
ம்
யாரால ஒத்துக்க முடியும்? ஏதோ ஒரு தேர்தல் வாக்குறுதி வந்து ஏதோ ஒன்று கொடுக்கணும். 1 கோடி மக்களுக்கு மேல நாங்க வறுமை கோட்டில எடுத்துருவோன்றாங்க.
ம்
ஆனா அதே தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்றாங்க, தமிழகம் வந்து 35 லட்சம் கோடி GSDPல வருவோம்னு சொல்றாங்க. 35 லட்சம் கோடி.
ம்
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஐவர் குழு வச்சிருக்காங்க பாத்தீங்க இல்லையா, $1 ட்ரில்லியன் போவோன்றாங்க. $1 ட்ரில்லியன் என்னது? 83 லட்சம் கோடிகள்.
ம்
அதாவது 2023 சொல்லும் போது 35 லட்சம் கோடி 10 வருடத்துக்குள்ள வருவோம்னு சொன்னாங்க. அதாவது 10 வருட ஒரு தொலைநோக்கு பார்வைன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிவிச்சார், 7 ஸ்டாலினின் 7ன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதுல முதலாவது திட்டம் 35 லட்சம் கோடினாங்க, கணக்கே தெரியாது.
ம் ம்
ஆனா இப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா $1 ட்ரில்லியன் எக்கானமியாங்க. எப்போ? 2030ல 83 லட்சம் கோடி.
ம்.
சார் 35 எங்க இருக்கு, 83 எங்க சார் இருக்கு?
இல்ல, திரு சுப்பிரமணிக்கு தெரிஞ்சது ஒரு அரசாங்கத்தை நடத்தக்கூடிய ஒரு முதலமைச்சருக்கு தெரியாம இருக்குமா என்ன?
அதாவது
தெரியாம போற போக்குல சொல்லக்கூடிய விஷயமா என்ன இது?
சார் இது சொல்லட்டுமே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்
35 லட்சம் கோடி இங்க ஸ்டாலினின் 7 வாக்குறுதிகள்ல இருக்குது, திருச்சி மாநாட்டுல சொன்னது.
ம்
$1 ட்ரில்லியன் பொதுவெளியில இருக்குது.
ம்.
Okay, $1 trillion is equal to 83 லட்சம் கோடி.
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லலன்னு சொல்ல வரல. அது தெரியாம சொல்லியிருப்பாங்களா, அதற்கான ஒரு மதிப்பீடு இல்லாம கணக்கீடு இல்லாம சொல்லியிருப்பாங்களான்னு கேட்கிறேன்.
நான் சொல்ல முடியாது அது இல்ல. நான் அதாவது 10 ஆண்டுகளை 2021 தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, 2031 10 ஆண்டுகள் கூட்டினீங்கன்னா இல்லைங்களா, 2031ல 35 லட்சம் கோடின்னு சொன்னாங்க அந்த தேர்தல் வாக்குறுதியில.
ம் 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 ம். ரைட். ம்
இப்போ ரீசெண்டா அந்த ஜிம் இது பண்ணாங்க இல்லையா, இன்வெஸ்டார் மீட் போட்டாங்க இல்லையா, அதுல $1 ட்ரில்லியன் போவாங்க.
ம் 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 ம்
$1 ட்ரில்லியன் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு 83 லட்சம் கோடி.
ம்
அது ஒருவேளை $35 35 ரூபா குறைஞ்சுது அப்படின்னா இவர்கள் சொல்வது வந்து சாத்தியம், 35 லட்சத்துக்கு வரத்துக்கு.
ம்.
அது வருவதற்கு உண்டான சாத்தியங்கள் எனக்கு இல்லைங்க, அதான் சொல்றேன் நான்.
சரி, ரைட்.